அதாவது வின்னர் குவாலிட்டிலாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஆக்சுவலாக இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி ஃபினாலையில் நமக்குலாம் வந்து பயங்கரமான ஒரு உத்வேகம் இருக்கும். ஆனால் முதல் முறையாக இந்த சீசனில் தான் ஒன்றுமே இல்லைடா, யார் ஜெயித்தாலும் பிரச்சனை இல்லை, எவனாலும் ஜெயிச்சுட்டு போட்டோம், யாருமே அன்டிசர்வ்டாக எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அன்டிசர்வ்டாக இருக்காங்க, டிசர்வ்ட் வின்னர்ஸ் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்ற ஒரு மனநிலை வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு இருக்குது? இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்கு அடுத்து பார்வதி கமருதின் இன்னைக்கு மக்களை சந்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வருது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் என்னடா இது இப்படிலாம் வந்து ஒரு வின்னர் ரன்னர் சூஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா டாப் 5 டிசர்வ் பிளேயர்ஸ் யாருமே உள்ளே இல்லை, எல்லாருமே கோமாளித்தனம் பண்ணுறவங்களும் மிச்சர் தின்றவங்க தான் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்மெல்லாம் பிக் பாஸ் எப்படி பார்ப்போம்? கடைசியில் ஆரியா பாலாவா, ஐயோ யார் யார் யார், விக்ரமனா அசீமா, யார் யார் யார், ராஜுவா பிரியங்காவா, யார் யார் யார், அர்ச்சனாவா மாயாவா, யார் யார் யார், இல்லை தினேஷா, யார் யார் யார். அடுத்து 8வது சீசனில் முத்துக்குமரனா சௌந்தர்யாவா, யார் யார் யார். ஃபர்ஸ்ட் சீசன்லேருந்து எல்லா சீசன்லேயும் அந்த லாஸ்ட் வீக் அப்படிங்கிறது நமக்கு ஒரு படபடப்பாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் சபரி, திவ்யா, அரோரா, இல்லை இல்லை அரோரா விக்ரம், சரி ஓகே அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்ல டாப் 5ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி வெளியே போட்டு ரெட் கார்டு மூலமாகவும் சரி, கேஷ் பாக்ஸ் எடுக்க வச்சும் சரி, ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு அதை உள்ளே வந்து ஜஸ்டிஃபை பண்ணால் எல்லாத்தையும் வந்து போட்டு அடிச்சுட்டு வியானெல்லாம் வந்து அதையும் சொன்னாங்க. சாண்ட்ராவோட ஆக்டிங் பற்றி, கானா வினோத்தோடைய அந்த ஒரு ப்ரெஷரை பற்றி எல்லாம் வந்து பேசினாங்க. அதையும் வந்து அடிச்சு விட்டு உட்கார வச்சு எதுவுமே பேசக்கூடாது, இந்த ஒரு வாரம் வந்து ஜாலியோ ஜிம் கான்னா டக்க டக்கன் டக்கன் டன் அப்படின்ற மாதிரி ஹோஸ்ட்டும் எல்லாரும் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் சபரியோடைய இஷ்யூஸ் கூட அவங்க வந்து அட்ரஸ் பண்ணல. அந்த ப்ரஷ் இஷ்யூ, யாரோ வந்து கக்கூசுக்குள்ளே ப்ரஷ்ஷை போட்டாங்கன்னாங்க பாருங்க, ஞாபகம் இருக்கா? அந்த இதுக்குள்ளே மேலே ஒரு இது இருக்குல்ல ஓப்பனிங்கில், அதை கூட அட்ரஸ் பண்ணல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சீசனில் அட்ரஸ் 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 பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் எதுவுமே அட்ரஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இந்த ஃபைனல்ஸை வச்சுட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இதில் யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லி கண்டஸ்டன்ஸை பேச சொல்கிறாங்க. அதில் திவ்யாங்கிற ஒருத்தி தான் சொன்னான் கெமின்ட்டு, அதையும் கட் பண்ணிட்டாங்க. சபரியை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, பிக்கல்ஸ் விக்ரம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, வியானா வந்து அரோராவை சொல்லிட்டாங்க. உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? எப்படியோ கொண்டு வராங்க பாருங்க. இதுலேயே எவ்வளோ வின்னர் சொல்லிட்டாங்கன்னு பாருங்க. எப்பயும் வின்னருங்கிற ரெண்டே ரெண்டு பேர் தான் வருவாங்க, மிச்சம் யாரும் சொல்லவே மாட்டாங்க. எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க இந்த சீசன் அப்படி இருக்குது. இப்போ ஆறு சீசனில் ஆரி வின் பண்ணால் நல்லாயிருக்கும், பாலா வின் பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி தான் போகும். எவனும் வந்து பார்த்தீங்கன்னா சோம்சேகர் வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டான்.
எவனும் ரியோ வின் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டான், எவனும் ரம்யா பாண்டியன் வின் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டான். ஆனால் இந்த சீசனில் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இன்னைக்கு ஈவினிங் ஆவடியில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர்களுடைய ஃபேன்ஸை வந்து சந்திக்கிறார் அப்படின்ற அஃபிஷியலான அப்டேட் வந்திருக்கு. ஸோ மக்களை சந்திக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ ஊர்லேருந்து எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க போல தெரியுது. ஸோ அவர் சந்திக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஈவெண்ட் மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை ஒரு இன்டர்வியூஸ் மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களாங்கிறது சுத்தமாக எந்த ஐடியாவும் நமக்கு இல்லை. ஓகே, பட் நமக்கும் அதை பற்றி எந்த ஒரு இன்வைட்டும் இல்லை, நானும் பார்க்கல. எனக்கு அந்த போஸ்ட் மட்டும் பார்த்தேன், அப்புறம் ஃப்ரெண்டு போட்டிருந்தார் அந்த போஸ்ட்டு. ஸோ மேபி யாராவது சென்னையில் இருந்தீங்கன்னா, மேபி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி இருக்குது, அதில் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கிடச்சிச்சின்னா அனுப்புங்க. சரியா? எனக்கு வந்து இருக்குது, அதனால் கொஞ்சம் அதை மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றபடி அவங்க என்ன பேச போகிறாங்க, பார்வதி கிட்ட பற்றி பேச போகிறாரா, இல்லை பார்வதி அங்கே வர போகிறாங்களாங்கிறது எதுவுமே தெரியாது. அவருடைய ஃபேன்ஸோடைய மீட்டு தான். பார்வதி அங்கே வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸின் படி வர்றது என்னென்னா, கமருதீன் மட்டும்தான் மீட் பண்ணுறாரு, பார்வதிலாம் வந்து சந்திக்கலை, கமருதீன் மட்டும்தான் மக்களை சந்திக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போமே. ஏன்னா அதில் என்ன அவங்க பேச போகிறாங்க, ரெட் கார்டை பற்றி ஏதாவது பேச்சு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஃபேன்ஸ் மீட் அப்படின்றதுனால சும்மா ஜாலியாக எல்லாரும் வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்ட்டு ஜென்ரலான ஒரு ஸ்பீச் இருக்கும். அப்புறம் இவர் வந்து பேசுவார் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்களுக்கு நடந்த அந்த சில விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சேனலில் நைட்டு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்கேஸ் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப்னா, யாராவது போனீங்கன்னா மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு மெயில் போட்டுருங்க. ஓகேவா? Thank you. மீண்டும் சந்திப்போம் ஏதாவது அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில். Thank you.